Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல இன்னைக்கு ரெண்டு பேருக்குமே கல்யாண நாள் இல்லையா? பைரவிக்கும் ஆறுமுகத்துக்கும் அதே டைம்ல நம்ம சிந்து சிவா இவங்க ரெண்டு ஜோடிக்கும் இன்னைக்கு கல்யாண நாள். ஈவினிங் ரொம்ப பெருசா இந்த கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் தன்னோட ரூம்ல போயிட்டு மில்லில் வேலை பார்க்குற ஆட்களெல்லாம் ஈவினிங் வந்துருங்க, இன்னைக்கு அண்ணனோட கல்யாண நாள், அதனால் உங்களுக்கு விருந்து மறக்காமல் வந்துருங்க அப்படின்னு ஃபோனில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பைரவி வந்து உன்கிட்ட இருந்து நான் எப்பயோ பிடிச்சி டைவர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்ன கொடுக்கவே மாட்டேங்கிற, ஒழுங்க மரியாதையாக டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு எனக்கு பைரவி கூட வாழ பிடிக்கலன்னு போய் நீயே எங்கள் அப்பா அம்மா கிட்ட உங்கள் அம்மா கிட்டலாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏன் நீயே போய் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு ஆறுமுகத்துக்கிட்ட ஆறுமுகம் கேட்க, நான் போய் சொன்னால் என்னைய தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, ஏன் அப்போ நான் போய் சொன்னால் என்னைய தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, நான் அவ்வளோ சொல்லி என் கழுத்தில் தாலி கட்டினல, அதுக்கு உனக்கு இந்த தண்டனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டைவர்ஸ் பேப்பரை கொடுத்து கையெழுத்து போடு அப்படின்னு ஆறுமுகத்தை ரொம்ப கேவலமாக இந்த பைரவி திட்டிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஆறுமுகம் ரோசம் வந்த மாதிரி, என்ன நீ என்ன பெரிய பேரழகியா, நான் உன் கூட தான் வாழணும்னு நிற்கிறதுக்கு, நான் பாரு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த பத்திரத்தில் கையெழுத்தை போட்டு கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆறுமுகம் பைரவியை ப்ராங்க் பண்ணியிருக்கிறாப்புல அப்படிங்கிறதே தெரியுது. ஏன்னா அதில் கையெழுத்தை போடலை, திருமண நல்வாழ்த்துக்கள் பைரவி அப்படின்னு சொல்லிட்டு I love you Bhairavi அப்படின்னு வேற எழுதி கொடுத்துருக்கிறாப்புல நம்ம ஆறுமுகம். பைரவிக்கு ஒரே கடுப்பாயிடுச்சு. இந்த பக்கம் நம்ம சிவா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டாப்புல. நம்ம சிந்து வந்து பார்த்தீங்கன்னா, நீ கொடுத்த ஒரு வருஷம் டைம் முடிஞ்சு போச்சு, நீ என்னைய மனைவியாக ஏற்றுக்கிட்டியா இல்லையான்னு சொன்னாதான் நான் இந்த திருமண விழாவில் கலந்துக்குவேன் அப்படின்னு சிந்து சொல்லுது. இது கேட்டு சிவா வந்து பார்த்தீங்கன்னா, நீ எந்த கோயிலில் நான் உனக்கு தாலி கட்டினேன்னு சொன்னியோ அதே கோயிலுக்கு ஈவினிங் வந்துடு, நான் அங்கே வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. இந்த பக்கம் சிவாவோட தங்கச்சி எதையோ தேடிக்கிட்டு வருது. அப்போ நம்ம சிவாவோட ரூமில் போய் தேடும் பொழுது நம்ம சிந்துவோட ட்ரங்கு பெட்டியை எடுத்து அதில் இருக்கிற டைரியை எடுத்து படித்து பார்த்தா எல்லா உண்மையும் தெரியுது. நேராக போய் தன்னோட அம்மா கிட்ட கொடுத்த உடனே அவங்க அம்மாவும் படித்து பார்த்து வசமாக மாட்டிக்கிட்ட சிந்து அப்படின்னு சொல்லி உடனே ஸ்னேகாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் அப்கமிங்கில் பயங்கர பரபரப்பாக போக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.